தமிழக டாஸ்மாக்ல ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்கு. அதுக்கான பல ஆதாரங்களை நாங்க பிடிச்சிருக்கோம். ஒரே டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட நாலஞ்சு லேயர்ல ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வ அறிக்கையை இடி தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய திமுக ஊபிஸ்கள் உட்கார இடத்துல சூடு வச்ச மாதிரி இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல தமிழக பாஜக இந்த டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக அடுக்கடுக்கான பல போராட்டங்களை கட்டமைச்சாங்க. அண்ணாமலை உட்பட பல முக்கிய பாஜக நிர்வாகிகள் தமிழகம் முழுவதும் கைதும் செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட இடத்துல தமிழக காவல்துறையை அண்ணாமலை அவர்கள் வச்சு செஞ்சாரு. கைது செய்யப்பட்ட பெண்களை இத மாதிரி ஆறு மணிக்கு மேல கஸ்டடியில வச்சிருக்க கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா? நானும் எக்ஸ் ஐபிஎஸ் இருந்தவன் தான், இத மாதிரி கைது செய்யப்பட்ட பெண்களை ஒழுங்கா வீட்டுக்கு அனுப்புங்க அப்படின்ற மாதிரி தமிழக காவல்துறையை லெப்ட் ரைட் வாங்கிட்டாரு. திரு சீமான் அவருடைய வீட்டுல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய கலேபரமே நடந்தது. ஒரு காவலர் சீமான் அவருடைய பாதுகாவலரை பிடிச்சி இழுத்துட்டு எல்லாம் போனாரு. உக்ரமா பேசவும் செஞ்சாரு. சீமான் விவகாரத்துல அப்படி பேசின அந்த காவலர் அண்ணாமலை அவர்கள்கிட்ட ரொம்ப அமைதியா தன்மையா தான் பேசினாரு. எனக்கு உண்மையாலேயே அந்த காவலர் தான் இந்த காவலரா அப்படின்ற சந்தேகமும் இருக்கு. ஆனா பாஜக ஆதரவாளர்களும் சீமான் ஆதரவாளர்களும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த காவலர் தான் இந்த காவலரு, நாம் தமிழர் கட்சி கிட்ட அத்துமீறிய இந்த காவலர் ஏன் அண்ணாமலை கிட்ட பம்மி பம்மி பேசுறாரு அப்படின்ற மாதிரி பல விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சாங்க. இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல பாஜக பயங்கரமா போராட்டம் ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணாங்க இல்லையா? அந்த நேரத்துல பாஜகவுக்கு ஃப்ரீயா பப்ளிசிட்டி பண்ணது யாருன்னா வேற யாரும் கிடையாது, திமுக தான். இந்த திமுக ஊபிஸ்கள் தான். தமிழக காவல்துறை இந்த மாதிரி பாஜக செஞ்ச போராட்டங்களுக்கும் ஆர்ப்பாட்டங்களுக்கும் ஏகப்பட்ட கெடுபிடிகள்லாம் விதிச்சதுனால அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு, இதுக்கப்புறமா தமிழக காவல்துறை நிம்மதியா ஒரு நாளும் இருக்கக்கூடாது, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்க வேலை வேலை வேலைன்னு சுத்திட்டே தான் இருக்கணும், தமிழகம் முழுவதும் பாஜகவினர் தொடர்ந்து ஆர்ப்பாட்டங்களா செஞ்சுட்டே இருங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. அண்ணாமலை அவர்களே அப்படி சொன்னதுக்கு அப்புறமா தமிழக பாஜகவினர் சும்மா இருப்பாங்களா? ஏகப்பட்ட சம்பவங்களை செஞ்சிருக்காங்க. முக்கியமா தமிழக பாஜக இருக்கக்கூடிய மகளிர் அணியினர் அவங்க செஞ்சாங்க பாருங்க சம்பவம்.
சுனில் அண்ணன் எடுக்கணுமா?
தமிழகத்துல இருக்கக்கூடிய பல டாஸ்மாக் கடைகள் வாசல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய புகைப்படத்தை மாட்டி அதுல திமுகவுடைய கட்சி கொடி இருக்கு இல்லையா, அதை மாலை மாறி வேற போட்டிருந்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாதுங்க, தமிழகத்துல பல இடங்கள்ல பல பாஜகவை சேர்ந்த பெண்கள் இப்படிதான் பண்ணிருக்காங்க. பெண்கள் மாதிரியே தமிழக பாஜக இருக்கக்கூடிய ஆண்களும் இறங்கி சம்பவத்தை செஞ்சு விட்டாங்க. ஏதோ ஒரு டாஸ்மாக்ல முதலமைச்சர் ஸ்டாலினுடைய புகைப்படத்தை ஒட்டியிருந்தாங்க. அந்த புகைப்படத்தின் மீது சத்தியம் பண்ணி ஒரு மதுப்பிரியர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கப்புறமா நான் குடிக்கவே மாட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி குவார்டர் அப்படின்ற மாதிரிலாம் முதலமைச்சர் ஸ்டாலின் மேல சத்தியம் பண்ணி சொல்லியிருக்காரு.
இப்ப சொல்லுங்க, வீடியோவே எடுக்கிறேன்.
இந்த நானு கடைசியா இதான் குடிக்கிறது, காலையில குடிக்க மாட்டேன்.
காலை கேட்கிறேன். சத்தியமா அவர் மேல சத்தியமா, அப்பா மேல சத்தியமா, அம்மா மேல சத்தியமா, அப்பா அப்பா மேல சத்தியமா.
அப்பா மேல சத்தியமா, அப்பா மேல சத்தியம் பண்ணு. உனக்கு குடும்பம்.
ஆடா பாவி மனுஷா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எந்த அர்த்தத்துல அப்பான்னு சொன்னாரு? ஆனா இவர் பாருங்களேன், உண்மையாலேயே பெத்த அப்பா மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலினுடைய புகைப்படத்தை வச்சு என்னெல்லாம் பண்றாங்க பாருங்களேன். அப்பா மேல சத்தியமா நான் இதுக்கப்புறமா குடிக்க மாட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி குவார்டர் அப்படின்ற மாதிரி இந்த மது பிரியர் சொல்றாரு. குடிகாரம் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த குடிகாரர் பாருங்க, இப்ப முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய தலைமையில அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு நான் இதுக்கப்புறமா குடிக்க மாட்டேன்னு சொல்றாரு இல்லையா? நீங்க வேணா பாருங்க, மறுபடியும் இதே மது பிரியர் நாளைக்கு டாஸ்மாக்கு போயிட்டு இது மாதிரி குவார்டர் பாட்டில வாங்கிட்டு இதுக்கப்புறமா நான் குடிக்கவே மாட்டேன், இதுதான் லாஸ்ட் குவார்டர் பாட்டில், இது அப்பா மேல சத்தியம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாரு பாருங்களேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் டிவில நீயா நானான்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று வரும். அது ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேர் அதை பார்ப்பாங்க. நான் விஜய் டிவியை பாக்குறது இல்ல, அதனால நான் இந்த ஷோவையும் பாக்குறது இல்ல. இப்ப ரீசெண்டா இந்த நீயா நானா ஷோனுடைய டாபிக் செம்ம வைரலா போயிருந்தது. அது கூடவே ஏகப்பட்ட டிபேட்ஸையும் கிளப்பி விட்டுருச்சு. காரணம் என்ன தெரியுங்களா? அந்த ப்ரோக்ராம் டெலிகாஸ்ட் ஆகவே இல்லை. அதை பத்தி எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் அந்த ப்ரோக்ராமுடைய டாபிக் என்னன்றதை பாத்துடலாம். மும்மொழி கொள்கை ஆதரிப்பவர்களும் எதிர்ப்பவர்களும் கலந்து கொள்ளும் நீயா நானா. இந்த டாபிக்ல தான் அந்த ஷோவை நடத்தியிருந்தாங்க. அந்த ஷோ தான் டெலிகாஸ்ட் ஆகல. இது மாதிரி இந்த ஷோ, இந்த பர்டிகுலர் டாபிக்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு ஷோ டெலிகாஸ்ட் ஆகல அப்படின்றதுனால இங்க இருக்கக்கூடிய தற்குறி ஊபிஸ்கள் முதல் ஊபி ஊடக பொறுக்கிகள் வரைக்கும் எல்லாருமே ஒரு நெரட்டிவை செட் பண்ணாங்க. மத்திய பாஜக அரசனுடைய இந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராகத்தான் எல்லாருமே இருக்காங்க. இருமொழி கல்விக் கொள்கையை ஆதரிப்பவர்கள் கேட்ட கேள்வியால அவங்க சொன்ன வேலிட் பாயிண்ட்னால மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவா பேச வந்தவங்களால ஒரு கருத்தும் சொல்லவே முடியல. அவங்க எல்லாருமே திரு திரு திருன்னு முழிச்சாங்க. இந்த ஒரு ஷோ மூலியமா பாஜகவுடைய குட்டு வெளியே வந்துடுச்சு. சோ மத்திய இணையமைச்சரா இருக்கக்கூடிய திரு எல் முருகன் அவர்கள் அவருடைய இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி இந்த ஒரு ப்ரோக்ராம அப்படியே தடுத்து நிறுத்திட்டாரு, டெலிகாஸ்ட் பண்ண விடல. சங்கிகள் பாருங்க எவ்வளவு கொடூரமானவர்களா இருக்காங்க. பாசிச பாஜக ஒழிக, கருத்து சுதந்திரத்தை நசுக்கும் இந்த பாஜக அரசு ஒழிகன்னு இந்த ஊபிஸ்கள் முதல் தற்குறி ஊடக பொறுக்கிகள் வரைக்கும் எல்லாருமே கத்திட்டு இருந்தாங்க. இந்த தற்குறி ஊபிஸ்கள் ஊடக பொறுக்கிகள் செட் பண்ண இந்த நெரட்டிவ் எந்த அளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய பல பாஜக ஆதரவாளர்களும் அதுதான் நிஜம்னு நம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ள போய் நாலு பேர்கிட்ட விசாரிக்கும் போதுதான் தெரியுது இதுல சிக்கி சின்னாபின்னமானது திமுகவுடைய அரசியல்னு. அதாவது மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக பேச வந்தாங்க இல்லையா, அவங்க சொன்ன கருத்துக்களால அவங்களெல்லாம் நம்ம சுருக்கமா சைலண்ட் ஊப்பிகள்னு சொல்லலாம். அந்த சைலண்ட் ஊப்பிகள் தான் நாயடி பேயடி வாங்கியிருக்காங்க. மும்மொழி கல்விக் கொள்கைக்கு ஆதரவா பேச வந்தவங்க கிட்ட இவங்க தான் அடி வாங்கியிருக்காங்க. இந்த ஷோ டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா பாஜகவுக்கோ அவங்க கொண்டு வரக்கூடிய அந்த மும்மொழி கல்விக் கொள்கைக்கோ எந்த விதமான பாதிப்பும் வராது. அதற்கு மாறாக இங்க இவங்க இருமொழி கல்விக் கொள்கைன்னு பேசுறாங்க இல்லையா, இந்த நமத்து போன அரசியலும் அதுக்கப்புறமா திமுக குட்டும் தான் வெளியே வரும்னு இங்க ஒரு டீம் இருக்கு இல்லையா, அவங்க தான் இந்த ஷோவை ஆஃப் பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் எல்லாருமே சொல்றாங்க. இந்த திராவிட அரசியலினுடைய அறுபது வருஷ அரசியலானது இந்த ஒரே ஒரு ஷோ மூலியமா அம்பலம் ஆயிடும் அப்படின்றதுனால இந்த ஷோவை டெலிகாஸ்ட் பண்ண விடாம தடுத்தது திமுக தான் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. நீயா நானா உன்னுடைய இந்த டாபிக்ல இருக்கக்கூடிய ஷோ டெலிகாஸ்ட் ஆகாம போனதுக்கு காரணம் திமுக தான் நான் உட்பட பல பேர் எதை வச்சு சொல்றோம்னா, இந்த ஊப்பிகளும் ஊப்பி ஊடகவாதிகளும் நடுவுல விட்ட ஒரு வார்த்தை தான். இணையமைச்சரா இருக்கக்கூடிய திரு எல்முருகன் அவர்கள் நடுவுல பூந்து இந்த ஷோவை டெலிகாஸ்ட் பண்ண விடாம தடுத்தாருன்னு சொன்னாங்க பாருங்க, அதுதான். திரு எல் முருகன் அவர்கள் இதை விட மோசமான பல விஷயங்கள் தமிழகத்துல நடக்கும் பொழுதும் பல தவறான செய்திகளை பரப்பும் போதும் அவர் அமைதியா தான் இருந்தாரு. எந்த ஒரு நடவடிக்கையும் அவர் எடுக்கவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஷோவை டெலிகாஸ்ட் பண்ண விடாம தடுத்தது அவர் தான் சொன்னாங்க பாருங்க, அப்பவே புரிஞ்சு போச்சு இது எல்லாத்துக்குமே பின்னாடி இந்த திமுக தான் இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு. ஆல்ரெடி தமிழகத்துல திமுகவுடைய இந்த இருமொழி கல்விக் கொள்கை அரசியலானது நமுத்து போச்சு. மக்கள் எல்லாருமே தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க மட்டும் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸை ரன் பண்ணலாம், அவங்க பசங்க அவங்க பேர பசங்க மும்மொழி கல்விக் கொள்கையில படிக்கலாம், ஆனா நாம படிக்க கூடாதா, ஏழை எளிய பசங்க மும்மொழி கல்விக் கொள்கை படிக்க கூடாதா அப்படின்ற கேள்வியை பொதுமக்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஷோவை ஆஃப் பண்றது மூலியமா பாஜகவுக்கு என்னங்க லாபம்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தமிழகத்துல பாஜக ஒரு சீட்டும் வின் பண்ணவே இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இது மூலியமா எப்படிங்க பாஜக ஓட்டு வங்கி குறையும், பாஜக தோத்து போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் பாஜக நினைச்சு இந்த ஷோவை ஆஃப் பண்ணுவாங்க. சாதாரண பொதுமக்கள் கூட இவங்க செட் பண்ண இந்த நெரட்டிவை நம்ப மாட்டாங்க. ஆனா இவங்க எல்லாருமே உக்ரமா இந்த ஒரு விஷயத்தை கொண்டு போனதுனால கொஞ்ச நேரத்துக்கு நிறைய பேர் நம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மை வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவங்க எல்லாரும் தான் மாட்டின்னு இருக்காங்க, இவங்க இவங்களை காப்பாத்திக்கணும் அப்படின்றதுனால பாஜகவை கை காட்டுறாங்க அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. எல்லாமே ஓகே தான். ஆனா நடுவுல நீங்க எல்முருகனை இழுத்து விட்டு எல்முருகன் தான் இந்த ஷோவை ஆஃப் பண்ணாரு சொன்னீங்க பாருங்க, அதுலயே நீங்க எல்லாருமே எக்ஸ்போஸ் ஆயிட்டீங்க ஓபீஸ். அவரை நீங்க இழுத்து பேசாம இருந்திருந்தாலே நம்பி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் இவங்க எல்லாருமே எல்முருகனை இழுத்ததுனால இந்த விஷயமானது இப்போ அம்பலமாயிருக்கு. சோ தயவு செய்து அடுத்த முறையாச்சும் ஒழுங்கா நெரட்டிவை செட் பண்ணுங்கடா ஓபிஸ். பாருங்க, ஒரே நாள்ல மாட்டிக்கிட்டீங்க. அடுத்து பார்க்க போறது கரடியே காரி துப்புன மாதிரியான ஒரு சம்பவம் தான். இந்த குட்டி கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாருங்க.
வந்து மதிவதனி போன்ற ஆட்களை நான் சொல்லுவேன். இப்போ பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை, சனாதன தர்மத்துக்கு ஒரு பிரச்சனை, காஸ்ட் இண்டஸ்க்கு ஒரு பிரச்சனைனா அங் அதுல இருந்து நிறைய பேர் வந்து பேச துவங்குறாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே அதிகார மையங்களை பாதுகாக்கிறதுக்காக பேசுறாங்க. அது ஒரு அதிகார மையத்தை பாதுகாக்கிறது. இப்போ ஒரு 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 சர்வாதிகார அமைப்புல அமைப்பின் வழியாக ஒரு ஆயிரம் பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு நூறு பேர் சுட்டுக் கொல்லப்படுறாங்கன்னு வச்சுங்க, உடனே அது சுட்டுக் கொல்லப்படுறதுக்கான நியாயத்தை அவங்க பேசுவாங்க. எப்பயுமே ஒரு சர்வாதிகார அமைப்பு பேசும். ஆனால் அதே மாதிரி தான் நீங்களும் பேசுறீங்க.
நீங்க மொழியை பத்தி பேசுறீங்கல்ல, இவங்கெல்லாம் பேசுறாங்கல்ல, இ- இ- இவங்க எங்கேயாவது வேங்க வயலை பத்தி பேசுறாங்கன்னா தான் நம்ம திரும்ப திரும்ப இவங்களை கொஸ்டின்ஸ் பண்றோம். இவங்க மொழியை பற்றி பேசுறாங்கல்ல, ஆதி திராவிட பள்ளிகளை போய் இவங்க போய் பார்த்துருக்காங்களா? அந்த கட்டிடங்களை பார்த்துருக்காங்களா? அந்த குழந்தைகளை பார்த்துருக்காங்களா? இது வரைக்கும் அப்பெல்லாம் பார்க்கவே இல்லையே இவங்க. ஏன் பார்க்கல?
அதாவது விஷயம் வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மதிவதினி மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்றாங்க, வேறு மாநிலங்கள்ல தலித்துகளுக்கு எதிராக ஏதாச்சும் ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா இங்க உட்கார்ந்துகிட்டு ஆவேசமா பேசுவாங்க. மக்கள் முன்னாடி அரசியலுக்காக அங்க நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக இவங்க பேசுவாங்க. அங்க நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு எதிராக பேசக்கூடியவர்கள் தமிழகத்துல தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து ஏன் பேச மாட்டேன்றாங்க? தமிழகத்துல தலித்துகள் படும் கஷ்டத்தை பத்தி இவங்க ஏன் வாயை திறந்து பேச மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இவர் முன்னெடுத்து வைக்கிறாரு. அதற்கு உதாரணமாக மதிவதனி போன்ற ஆட்கள் பேசக்கூடிய விஷயங்களை அவர் கோட் பண்ணி, மதிவதனி மாதிரி இருக்கக்கூடிய ஆட்களை நாம நம்பக்கூடாது, இங்க நடக்கக்கூடிய விஷயங்களை மூடி மறைக்கிற மாதிரி திமுகவை காப்பாத்துற மாதிரி தான் அவங்க பேசுறாங்க அப்படின்ற மாதிரி இவரு இவருடைய கருத்தை சொல்லியிருப்பாரு. இதே மாதிரி இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் திகாவினுடைய கோர முகத்தை கீச்சி தொங்க விட்டதுனாலையும் மதிவதனி போன்ற ஆட்களை எக்ஸ்போஸ் பண்ணதுனாலையும் அவங்களுடைய ஈகோ சிஸ்டம் இருக்கு இல்லையா, இந்த டிகேனுடைய ஈகோ சிஸ்டம் அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு, இவருக்கு எதிராக வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு. அப்படி என்ன விஷயத்த அவங்க எல்லாருமே இவருக்கு எதிராக பண்ணிருக்காங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது, எப்போதும் போல தனி மனித தாக்குதலும் தனிப்பட்ட விதத்துல இவரை தாக்கி பேசுற மாதிரி இவருடைய கேரக்டரை அசாசினேட் பண்ற மாதிரியான விஷயத்தையும் தான் செஞ்சிருக்காங்க. சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே திரு கோபி நாயனார் அவர்களுக்கு எதிராக பயங்கரமாலாம் பேசிட்டு வந்தாங்க. ஏகப்பட்ட விஷயங்களை லீக் பண்ற சொல்லிட்டு இவருடைய பழைய ஆடியோ எல்லாம் லீக் பண்ணிருக்காங்க. அதாவது திகாவுக்கு எதிராக யாரும் எந்த விதமான கருத்தும் சொல்லக்கூடாது, திமுகவுக்கு எதிராக யாரும் எந்த விதமான கருத்தும் சொல்லக்கூடாது, நம்ம கூட இருக்கக்கூடியவர்களே சொன்னா கூட நாம அவங்கள இத மாதிரி மக்கள் கிட்ட மாட்டி விட்டுறணும், அவருடைய கேரக்டரை அசாசினேட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு சீப்பான விஷயத்த பண்ணிருக்காங்க. கோபி நாயனார் அவர்களுக்கு எதிராக பண்ணிருக்காங்க. இதே மாதிரியான விஷயத்தை தான் ஈவே ராமசாமி அவருடைய காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் இவங்க எல்லாருமே பண்ணிட்டு வராங்க. கோபி நாயனார் அவர்கள் தீகாவை குறித்தும் மதிவதனி குறித்தும் இது மாதிரியான ஒரு விஷயத்த பேசியிருந்தார் இல்லையா, அவங்களுடைய முகத்திலே கீச்சு தொங்க விட்டு இருந்தார் இல்லையா, அந்த விஷயமானது பயங்கரமா வைரலா போச்சு. இது மாதிரி வைரலா போனதுக்கு அப்புறமா எல்லாருமே அவங்களுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அந்த ஈகோ சிஸ்டம் என்ன பண்ணிருக்கு, இவரு அப்போ பேசின ஒரு ஆடியோவை இல்ல இல்ல ரெண்டு ஆடியோவை லீக் பண்ணி விட்டாங்க. யார் லீக் பண்ணாலாம் தெரியாது, பட் இவரு இது மாதிரி ஒரு கருத்து சொன்னதுக்கு அப்புறமா தான் அந்த ஆடியோ லீக் ஆயிருக்கு. அந்த ஆடியோல இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் மற்ற சமூகத்தினரை ரொம்ப கேவலமா அசிங்க அசிங்கமா பேசியிருப்பாரு. விசிகாவையும் தரைக்குறைவா அசிங்க அசிங்கமா எல்லாம் பேசியிருப்பாரு. இந்த ஆடியோக்களை நாம லீக் பண்ணி விட்டோம்னா இவர் கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிப்பாரு அப்படின்ற மாதிரி நினைச்சு அது மாதிரி ஸ்கெட்சை போட்டு இவங்க அந்த ரெண்டு ஆடியோவும் லீக் பண்ணி விட்டாங்க. திரு கோபி நாயனார் அவர்கள் எந்த சமூகத்தை எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு, விசிகாவை குறித்து என்னெல்லாம் பேசியிருக்காரு அப்படின்றதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. ஏன்னா அந்த ஆடியோல இவரு ரொம்ப மோசமா பேசி வச்சிருக்காரு, உண்மையிலே ரொம்ப ரொம்ப மோசமா பேசி வச்சிருக்காரு. அந்த ஆடியோவை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், கேட்கறதுக்கே நாராசமா இருக்கும். அதனால அந்த ஆடியோ பத்தி எல்லாம் நம்ம பேச வேணாம். இதை மாதிரி கோபி நயினார் அவர்களை முதுகுல குத்துனதுனால இவரு பயங்கரமா காண்டாயிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவர் அறிக்கையும் வெளியிட்டிருக்காரு, பாருங்க.
தலித் மக்களுக்கு குடிமனை கேட்டும் அவர்களின் வாழ் நிலங்களில் மண் அள்ளுவதை தடுக்க கோரியும் போராடியதற்காக பெரியாரிய சிந்தனையாளர்களால் நான் மிகவும் கேவலமாக பொதுவெளியில் இழிவுபடுத்தப்படுகிறேன். தன்னை ஜனநாயக அமைப்பு என்று கூறிக்கொள்கின்ற ஒரு அமைப்பை எதிர்த்து ஜனநாயக முறையில் கேள்வி எழுப்பினால் சர்வாதிகார மனநிலையோடு அது என்னை எதிர்கொள்கிறது. இத்தகைய சூழலில் இந்த சர்வாதிகார மனநிலை கொண்டவர்களின் மத்தியில் வாழ்வதற்கே எனக்கு அச்சமூட்டுகிறது. தமிழகம் முழுவதும் தலித் மக்களின் நிலை இதுதான் என்று நம்புகிறேன். தமிழ்நாட்டில் ஒரு தலித் ஒரு ஜனநாயக சிந்தனையோடு அரசியல் கேள்விகளை எழுப்புவது பெரியாரிய சிந்தனையாளர்களுக்கு, திராவிட சித்தாந்தவாதிகளுக்கு பெரும் கோபத்தை ஏற்படுத்துகிறது. இது ஒரு சர்வாதிகார போக்கின் மனநிலை. இவ்வளவு நாள் இவரு பாஜகவையும் சனாதனவாதிகளையும் சர்வாதிகாரின்னு சொல்லிட்டு இருந்தாரு, அவங்க சர்வாதிகாரித்தனமா நடந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப பாருங்க, இவரு யாருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரோ அவங்களையே இவர் சர்வாதிகாரம்னு சொல்றாரு, சர்வாதிகார போக்கா நடந்துக்கிறாங்கன்னு சொல்றாரு. இதைத்தான் விஜய் அவர்கள் வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொன்னார் போல. இந்த சூழலில் இன்று கடுமையாக அவமதிக்கப்படுகிற நான் எதிர்காலத்தில் இவர்களால் கொல்லப்படவும் நேரிடலாம் கொல்லப்படவும் நேரிடலாம். இந்தியா முழுக்க நடக்கின்ற அறிவு ஜீவிகளின் சமூக செயற்பாட்டாளர்கள், கலைஞர்கள் மீது நடந்த படுகொலைக்கும் எதிர்காலத்தில் எனக்கு நிகழப்போகும் படுகொலைக்கும் பெரிய வேறுபாடு இல்லை. அதாவது அவங்க என்ன படுகொலை செய்வாங்க, செய்வதற்கு துணிவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை இவர் சொல்லியிருக்காரு. நான் அறம் என்கிற திரைப்படத்தை இயக்கினேன். அத்திரைப்படத்தை கருத்து என்னவென்றால், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு துயரம் என்றால் இந்த அரசு எதுவும் செய்யாது என்பதே. அதற்காகத்தான் திராவிடர் கழகம் என்னை பாராட்டி தந்தை பெரியார் விருது வழங்கியது. நிகழ்காலத்தில் ஒடுக்கப்பட்ட தலித் மக்களின் போராட்டங்களை முன்னெடுக்கும் போது இந்த செயல் என்னை அவமானப்படுத்துகிறது. நீ படமா கூட எடுத்துக்கோ, நான் உன்னை பாராட்டுகிறேன். ஆனா நிகழ்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை குறித்து நீ பேசினா நாங்க உனக்கு எதிரான விஷயத்தை செய்வோம், உனக்கு எதிரான அரசியல் செய்வோம் அப்படின்ற மாதிரிதான் இவங்க நடந்துக்கிறாங்கன்னு சொல்றாரு. அறம் என்ற கதைக்கு விருது வழங்கி கொண்டாடிய திராவிடர் கழகம் நிஜ வாழ்வில் நடைமுறைப்படுத்தும் போது என்னை இந்த சமூகத்தின் எதிரியாக சித்தரிக்கிறது. இது போன்ற காரணங்களுக்காக அறம் திரைப்படத்திற்காக திராவிடர் கழகம் எனக்கு வழங்கிய பெரியார் விருதை திருப்பி அளிக்கிறேன் என்றும் பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ் போராட்ட உணர்வோடு அவருடைய பேரை போட்டு முடிச்சு விட்டாரு. அதாவது எனக்கு இவங்க குத்த அவார்டை, அந்த பெரியாரிய விருதை நான் அவங்களுக்கே திருப்பி குத்துறேன், எனக்கு அந்த அவார்டே தேவையில்லை அப்படின்ற மாதிரி இவரு ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாரு. எனக்கு என்ன இங்க புரியலன்னா, அது என்ன பெரியார் அம்பேத்கர் மார்க்ஸ் வழியில் புரியல. பெரியாருடைய கருத்துக்கு அம்பேத்கர் அவர்கள் ஒத்து போல, அம்பேத்கருடைய கருத்துக்கு பெரியார் அவர்கள் ஒத்து போல, இவங்களுடைய ரெண்டு பேருடைய கருத்துக்கும் மார்க்ஸ் அவர்களுடைய கருத்துக்கும் சுத்தமா சம்மந்தமே கிடையாது. ஆனா இவரை பாருங்க, மூணு பேரையும் சொல்லிட்டு மூணு பேருடைய வழியில் நான் இருக்கிறேன்னு சொல்றாரு. இந்த மூணு பேருடைய வழியில் நீங்க இருக்கிறீங்கன்னா இந்த மூணு பேர்ல யாருடைய வழியை நீங்க ஃபாலோ பண்றீங்க? பெரியாரிய வழியை ஃபாலோ பண்றீங்களா, இல்லைன்னா அம்பேத்கர் அவருடைய வழியை ஃபாலோ பண்றீங்களா, இல்லைன்னா மார்க்ஸ் சொன்ன விஷயத்த ஃபாலோ பண்றீங்களா? எதை நீங்க ஃபாலோ பண்றீங்க? ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தவங்க சொன்ன கருத்துக்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுடைய கருத்தும் வேறுபாடாதான் இருக்கும். அவங்க மூணு பேருக்குள்ள பெருசா ஒற்றுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது.
ஆனா பாருங்க, இவர மாதிரி தான் எல்லாருமே, இவர் மூணு பேருமே ஒரே மாதிரியான கருத்துக்கள் உடையவர்கள் தான், ஒத்த கருத்துக்கள் உடையவர்கள் தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொர்ணம் இது எதுவுமே இல்லாம இயக்குனர் கோபி நாயனார் அவர்கள் கேட்ட கேள்வியை எதிர்கொள்ள துப்பு இல்லாம, அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லாம அவரை நாம பிரச்சனையில மாட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக என்ன மாதிரியான விஷயத்த பண்ணிருக்காங்க பாருங்களேன். ஆடியோலாம் லீக் பண்ணி எவ்வளவு கேவலமான விஷயத்த பண்ணிருக்காங்க பாருங்களேன். இந்த தீகா அமைப்பு இருக்கு இல்லையா, இவங்க கருத்தியல் ரீதியில பேசுறதுக்கு பேர் போன இயக்கம். ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல கவுண்டர் கொடுக்கறதுக்கு கூட யாருமே இல்ல, பேசுறதுக்கு பேச்சாளர்களே இல்ல, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல திராணி இல்லாம என்ன மாதிரியான வேலையை பார்த்து வச்சிருக்காங்க பாருங்க. என்னத்த சொல்ல. ரைட்டு, கடைசியாக ஒரு ரெண்டு துணுக்கு செய்தி இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். இந்த ஒரு இமேஜை மட்டும் ஃபர்ஸ்ட் பாருங்களேன். தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு டாஸ்மாக்கு முன்னாடி தமிழக காவல்துறையினர் நிக்கிறாங்க. ஏன் தெரியுமா? தமிழக பாஜக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க பாருங்க. இந்த தமிழகத்துல இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள்ல முதலமைச்சர் ஸ்டாலினுடைய புகைப்படத்தை மாட்டணும்னு, அதை தடுக்கிறதுக்காக தான். ஏங்க நீங்க பண்றது கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்குங்களா? கொஞ்சம் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஒரு ஓய்வு பெற்ற காவலர் என்ன கொலை பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாரு. அவருக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கவே இல்லை, அவரை வெட்டி கொலையும் செஞ்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு காவலரை யூனிஃபார்மோட இருக்கக்கூடிய அந்த காவலரை எரிச்சு கொண்டு இருக்காங்க. அத மாதிரியான விஷயத்தெல்லாம் தடுக்காம இத மாதிரி ஒயின் ஷாப்ல முதலமைச்சர் ஸ்டாலினுடைய புகைப்படத்தை மாட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி அங்க பாதுகாப்பு கொடுப்பீங்க. அங்க ரெண்டு உயிர் போயிருக்கு, அதுல ஒருத்தர் முன்னாள் காவலர், அவருக்கு நீங்க பாதுகாப்பு தராம இது மாதிரி ஒயின் ஷாப்புக்கு அங்க பாதுகாப்பு தருவீங்க? இந்த கேள்வியை நான் கிடையாதுங்க, தமிழக மக்கள் கேட்கறாங்க. கடைசியாக இந்த நியூஸ் கார்டை பாருங்க. துப்பாக்கி சூடு. நெல்லையில் ஓய்வு பெற்ற எஸ் ஐ ஜஹீர் ஹுசைன் கொலை வழக்கில் தேடப்பட்ட முகமது தௌஃபிக் என்ற கிருஷ்ணமூர்த்தியை துப்பாக்கி சூடு நடத்தி பிடித்த போலீஸ். ரெட்டியார்பட்டி பகுதியில் பதுங்கியிருந்த முகமது தௌஃபிக்கை சுற்றி வளைத்த போலீசார் அவர் அரிவாளால் வெட்டியதால் துப்பாக்கி சூடு. பேரை பாத்தீங்களா? முகமது தௌஃபிக் என்ற கிருஷ்ணமூர்த்தி. இல்ல சுத்தமா புரியல. முகமது தௌஃபிக் எங்க இருக்கு, கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறது எங்க இருக்கு? அவருடைய பெயர் முகமது தௌஃபிக்கா இல்லைன்னா கிருஷ்ணமூர்த்தியா? அவர் ஹிந்துவா இல்லைன்னா முஸ்லீமா? முகமது தௌஃபிக் என்ற கிருஷ்ணமூர்த்தினா நாங்க என்னன்னு புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு நாள் நான் கிறிஸ்டியன்ஸ்ல மட்டும்தான் கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் இருப்பாங்க நான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்போ இஸ்லாமியர்களிலும் கிரிப்டோ இஸ்லாமியர்கள் இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கிட்டேன், இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். சோ அவ்வளவுதான் கிருஷ்ணக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.